ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. இதுவரை வியாச மகர்ஷி எனக்கு சொன்ன விஷயங்களை சொன்னேன். இனி உங்களுக்கு கேட்க வேண்டியது ஏதாவது இருந்தால் கேட்கலாம்னு சூத புராணிகர் சொன்னார். அதுக்கு நைமிசாரண்ய முனிவர்கள் மனுவந்திர வரிசை முறையும் மனுக்களோட பெயர்களையும் விவரமாக தெரிஞ்சுக்க விரும்புகிறோம்னு சொன்னாங்க. சூதர் சொல்ல ஆரம்பிச்சார். ஸ்வயம்பூ வைவஸ்வதன்ல இருந்து தோன்றின மனுக்கள் நிறைய பேர். அவங்கள சிலரோட வாழ்நாள் காலகட்டம் இனிமேல் தான் தொடங்கும். ஸ்வயம்பு மன்வந்திரத்தில் மரீச்சி, அத்திரி, ஆங்கீரஸ், புலகர், கிருது, புலஸ்தியர், வசிஷ்டர் இந்த ஏழு பிரம்மதேவரோட புத்திரர்கள் சப்த ரிஷிகளா வடக்கே இருந்தாங்க. ஸ்வாரோசிஷ மன்வந்திரத்துல துஷிதாலங்கிற தேவர்களோட இருந்தவங்க ஸ்வாரோசிஷ மனுவோட புத்திரர்கள், வைவஸ்வத மன்வந்திரத்துல வசிஷ்டரோட புதல்வர்கள், சாவர்ணி மன்வந்திரத்துல இருந்த சப்த ரிஷிகள், இவங்க பேர்களை எல்லாம் சொன்னார் சுத மகரிஷி. சாவர்ணி மன்வந்திரத்துல சாத்தியாலங்கிற தேவர்களும் இருந்தாங்க. தாமா மனுவோட பத்து புத்திரர்கள் பெயர்களை சொன்னார். அவங்க சோமபரருங்கிற தேவர்களோட இருந்தாங்க. ரைப்பிய மன்வந்திரத்துல வராப்பிய மனுவோட புத்திரர்கள், சாட்சுசு மந்திர மன்வந்திரத்துல இருந்த சப்த ரிஷிகள், தேவகணங்கள், ஆங்கிரச மகாமுனிவரோட மகன் பெயர்களையும் சொன்னார். சப்த ரிஷிகள், ஆதித்தர்கள், மருத்துக்கள், ருத்ரர், அஸ்வினி தேவதைகள், பாஸ்கரர், வசு, மகாராஜிகர், சாத்தியருங்கிற தேவர்களும் இஷ்வாகு முதலான அரசர்களும் அவங்க பிள்ளைகளும் வைவஸ்வத மன்வந்திரத்துல தர்ம காரியங்களை சரிவர செஞ்சுட்டு உலகத்தையும் காத்து புண்ணிய பதவியை அடைஞ்சாங்க. தக்ஷ பிரஜாபதியோட மகள் பிரியாவுக்கும் மாப்பிள்ளை பரமேஷ்டிக்கும் தோன்றின மேரு சாவர்ணிங்கிற சிலர் மேருமலை உச்சியில தவம் செஞ்சு அங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. ருசிங்கிற பிரஜாபதிக்கு ரௌச்சாங்கிற மனு தோன்றினார். பூதேங்கிற பெண்கிட்ட பௌத்தியங்கிற மனு தோன்றினார். இவங்க பௌஷ்ய கல்பத்துல இருந்த மனுக்கள். பௌஷ்ய கல்பத்துல இருந்த முனிவர்கள் மரிசி முனிவரோட பிள்ளைகள் பெயர்களையும் பட்டியலிட்டார். சாவர்ணி மனுவோட பிள்ளைகள் பெயர்களை சொல்லி அதுல மூணு பேர் தேவகணங்களா இருந்தாங்கன்னு சொன்னார். பிரஜாபதி ரோஹிதருக்கும் தீட்சைக்கும் தோன்றின பிள்ளைகள் பெயர்களையும் சொன்னார். இதே பிரஜாபதிக்கு அவரோட வம்சத்திலேயே ரெண்டாவது மன்வந்திரத்துல தோன்றின தேவகணங்கள், முனிவர்கள், தேவர்கள் பெயர்களையும் சொன்னார். மூணாவது மன்வந்திரத்துல இருந்தவங்கள மூணு பேர் தேவகணங்கள், மற்றவங்க முனிவர்கள். அதே மன்வந்திரத்துல பிரம்ம புத்திரர்களா இருந்தவங்க பேர்களை சொன்னார். நாலாவது மன்வந்திரத்துல இருந்தவங்கள அஞ்சு பேர் தேவகணங்கள், மற்றவங்க முனிவர்கள்.
ரௌச்சிய மன்வந்திரத்துல இருந்தவங்கள மூணு பேர் தேவகணங்கள், மற்றவங்க முனிவர்கள். ரைப்பிய மன்வந்திரத்து பிள்ளைகள் பெயர்களை சொன்னார். அப்ப இருந்தவங்கள ஏழு பேர் தேவகணங்கள், மற்றவங்க முனிவர்கள். பௌத்திய மன்வந்திரத்துல இருந்தவங்கள அஞ்சு பேர் தேவகணங்கள், மற்றவங்க ரிஷிகள். இதுவரை வியாச முனிவர் சொன்னபடி முடிஞ்சு போன மன்வந்திரங்களையும் இனி வர இருக்கிற மன்வந்திரங்களையும் சொன்னேன். இப்படியே திரும்பி திரும்பி உருவாகிறதையும் அழியறதையும் எவ்வளவு காலம் சொன்னாலும் முடியாது. இந்த மனுக்களையும் அவங்களால உண்டான தேவ ரிஷிகளையும் நினைக்கிறவங்க தீர்க்க ஆயுளுடையவங்களா புண்ணிய லோகத்தை அடைவாங்க. ஆயிரம் தேவ வருஷமான சூரியன் தன் தீட்சண்யமான கிரணங்களால பிரபஞ்சத்தை கொளுத்துறார். உலகத்துல இருக்கிறவங்க பிரம்மதேவரை சரணடைய பிரம்மதேவர் ஆதி நாராயணன் கிட்ட போவார். அப்போ பிரளயகால ருத்ரன் தோன்றி சம்ஹாரம் செய்வார். இப்படியே நிறைய மன்வந்திரங்கள், நிறைய பிரளயங்கள் உண்டாகியும் இந்த உலகம் விருத்தி அடையாம கடைசியா வைவஸ்வத மன்வந்திரத்துல கொஞ்சம் விருத்தி அடைஞ்சது. இந்த புண்ணிய கதையை கேட்கிறவங்களும் படிக்கிறவங்களும் கைலாய பதவியை அடைஞ்சு சந்தோஷமா இருப்பாங்க. இப்படி சூத புராணிகர் சொன்னார்.